வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் சில முக்கியமான தகவல் வந்திருக்கு. புதிய அறிவிப்பு வெளியிட போகிறாங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் driver, conductor, A E, J E, technical assistant உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்புறதுக்கு உண்டான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் கிட்டத்தட்ட எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஐயாயிரம் பணியிடங்களை உடனடியாக நிரப்பலாம் அப்படின்ற அளவுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டு வருதுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு அதிக அளவில் நி காலி பணியிடங்களை கொண்டு வர போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மூலமாக சில பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மேலும் பணியிடங்களை நேரடி நியமனத்தின் மூலம் நியமித்துக் கொள்ளலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ டிரைவர், கண்டக்டர் இந்த பணியிடங்களை விரைவில் நிரப்பிருக்கிறாங்க. ஸோ டிஎன்எஸ்டிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம் ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. எலிஜிபிலிட்டிக்கு தமிழக போக்குவரத்து கழகம் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் ஆட்களை எடுக்கிறதுக்கு சில ஸ்டாண்டர்ட்ஸ் வழிமுறைகள் எல்லாமே பின்படுத்தியிருக்காங்க. ஸோ இதில் வயது வரம்புன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. பதினெட்டுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளாரவங்களை எடுக்கிறாங்க. ஸோ அகாடமிக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே அவங்க ரீச் பண்ணியிருக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த எயித்து பாஸ் டென்த்து பாஸ்ன்றது ரொம்ப கண்டிப்பாக அவங்க இருக்கணுங்க. ஸோ டிஎன்எஸ்டிசிக்கு நீங்கள் உங்களுடைய விருப்பத்தோடு இந்த கோ இதை ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இது எல்லாமே இருக்கணுங்க. ஸோ அஃபிஷியலான வெப்சைட்டில் இதற்குண்டான அறிவிப்பை இந்த செப்டம்பர் மாதம் இறுதிக்குள்ளார கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ அஃபிஷியலாக என்ன வெளியிட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் இந்த ஆண்டு காலி பணியிடங்கள் ஐயாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுக்கு மேலே தாங்க இருக்குமே தவிர அதுக்கு கீழே இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் பீப்புள்ஸ் எல்லாமே இருக்காங்க இந்த டைமில். ஸோ அவர்களுக்கு எல்லாத்துக்குமே ரிட்டையர்மெண்ட்ஸ் எல்லாமே ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு புதிய ஆட்கள் எடுக்கிறதுக்கு உண்டான பணிகளில் போக்குவரத்து கழகம் தற்சமயம் இயங்கிட்டு வருதுங்க. ஸோ இந்த அறிவிப்பு விரைவில் எப்பொழுது வேண்டுமானாலும் வெளியிடப்படலாம். அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் இந்த தகவலை நமக்கு கொடுப்பாரு. ஸோ இன்று இல்லைன்னா நாளை இதற்குண்டான அறிவிப்பை போக்குவரத்து கழகத்துடைய இணையதளத்தில் நம்ம பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ மக்களை, நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸ் இதுவரை எடுக்காமல் இருந்தீங்கன்னா அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். கண்டக்ட் லைசன்ஸ் கண்டிப்பாக தேவை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க, கண்டக்டர் லைசன்ஸும் டிரைவிங் லைசன்ஸும் வேணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு லைசன்ஸு இருந்துச்சுன்னா உங்களால் எஸ்எஸ்டிசி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் டிரைவராகவும் போகலாம், கண்டக்டராகவும் போகலாம். ஒருவேளை நான் டிரைவிங் லைசன்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் டிஎன்எஸ்டிசியில் டிரைவராக மட்டும்தாங்க போக முடியும், வேறு எந்த இதுக்குமே போக முடியாது. ஸோ இரண்டு லைசன்ஸுமே நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. கண்டக்டர் லைசன்ஸ் எடுக்கணும்னா முதலுதவி சான்றிதழை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய சேனலை இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரத்துக்கும் நன்றி, வணக்கம்.